Hello friends, welcome back to our channel. நம்மில் பலர் நமது உடல் எடையை குறைப்பதற்கு பல வகையான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். நாம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடும் chutney வகைகள் கூட நமது உடல் எடையை குறைக்க மிகவும் உதவும். அந்த வகையில் இந்த வீடியோவில் 5 வகையான சட்னிகள் உடல் எடையை குறைக்க உதவும். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். என்னென்ன 5 வகையான சட்னிகள், அதை எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe. Let's enter into the video. உடல் எடை குறைப்பு பயணத்தில் நாம் ஒட்டுமொத்தமாக சுவையான உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என அர்த்தம் கிடையாது. வீட்டில் காலை இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடும் chutney கூட உடல் எடையை நிர்வகிக்கவும் குறைக்கவும் உதவும். சில வகையான சட்னிகளில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் கொழுப்பு நிறைந்த ஐஸ்கிரீம், எண்ணெயில் பொரித்த பக்கோடா, சீஸ் நிறைந்த பீஸா போன்ற பிடித்தமான உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டி வரும். இப்படியெல்லாம் கட்டுப்பாடு இருந்து எடையை குறைக்க வேண்டுமா என வெறுப்பு ஏற்படும். எனினும் சில சுவையான உணவுகளை நம் உணவு முறையில் சேர்ப்பது தவறல்ல. நாம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடும் chutney உடல் எடையை குறைக்கவும் நிர்வகிக்கவும் மிகவும் உதவும். இந்திய சமையல் கலையில் தயாரிக்கப்படும் எண்ணற்ற சட்னிகள் மிகவும் ஆரோக்கியமானவை. இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள 5 சட்னிகள் உடல் எடையை குறைக்க உதவும். முதலாவதாக புதினா chutney. இந்தியாவில் மிகவும் பிரபலமான புதினா சட்னியை பெரும்பாலான இல்லத்தரசிகள் மறந்துவிட்டனர். புதினா மட்டுமல்ல, இதில் கொத்தமல்லியையும் அதிகம் சேர்த்து தயாரிக்கலாம். புதினா, கொத்தமல்லி இரண்டும் மூலிகைகள் ஆகும். இதில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த chutney ஜீரணத்தை எளிதாக்குகிறது மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உதவுகிறது. இதன் மூலம் நமது எடை படிப்படியாக குறையும். இரண்டாவதாக தக்காளி chutney. தக்காளியில் 95%, அதாவது 95 விழுக்காடு அளவிற்கு நீர்ச்சத்து உள்ளது. இதில் நார்ச்சத்தும் நிறைந்து இருக்கிறது. குறைந்த கலோரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த தக்காளி மற்றும் அதன் ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கும். தக்காளி chutney உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் உதவும். நம்ம ஊர் ஸ்டைலில் தக்காளி chutney செய்து ருசி பாருங்கள். மூணாவதாக வெள்ளரிக்காய் chutney. தக்காளியை போலவே வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்திருக்கிறது. மேலும் குறைந்த கலோரிகளை கொண்டது. வெள்ளரிக்காய் நமது உடலை நீரேற்றமாக வைத்திருக்கவும் உதவும். குடல் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவித்து எடை குறைவதற்கு உதவும். வெள்ளரிக்காய் சட்னியை கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஜீரகம், கடுகு போட்டு தென்னிந்திய முறையில் தயாரித்தால் மிகவும் சுவையாக இருக்கும். நாலாவதாக வேர்க்கடலை chutney. வேர்க்கடலை கலோரி நிறைந்தது என்றாலும் இதில் புரோதம், that is protein மற்றும் நார்ச்சத்து, டயட்ரி ஃபைபர் அதிகம். இவை ஜீரணமாக நேரம் எடுக்கும். இதனால் நமக்கு பசி எடுக்கும் வாய்ப்பு குறைவு. ரொம்ப நேரம் கழிச்சு தான் நமக்கு பசி எடுக்கும். வேர்க்கடலை நமது உடலில் ஆற்றலை அதிகரிக்கவும் உதவும். வட இந்தியாவில் வேர்க்கடலையுடன் தயிர் சேர்த்து chutney தயாரிக்கின்றனர். நம்ம ஊர் chutney தயாரித்தாலே உடல் எடையை படிப்படியாக குறைக்கலாம். ஐந்தாவதாக மாங்காய் chutney. உடல் எடை குறைப்புக்கு பல நன்மைகளை தரக்கூடியது மாங்காய். இதில் கலோரி குறைவு, ஆனால் நார்ச்சத்து அதிகம். எப்போதும் நமது வயிறை முழுமையாக உணர வைக்கும் மாங்காய். ஜீரண பிரச்சனைகளை தீர்த்து வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும். ஒரு முறை மாங்காய் chutney செய்து வைத்தால் நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தலாம். இது மிகவும் சுவையானதும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து Weight loss, உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க பல வகையான உணவு கட்டுப்பாடுகளை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அதன் கூட சேர்ந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தோசை நீங்கள் வந்து சாப்பிடும்போது இந்த 5 வகையான chutney வகைகளை நாம் சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து உடல் எடை படிப்படியாக கண்டிப்பாக குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடுற வீடியோஸும் இமீடியட்டாக உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு கமெண்ட்ஸ் எதுவும் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.